அந்த ரெண்டு கேள்வி என்ன? முதலாவது கேள்வி என்ன கேட்டால், எனக்கு பொம்பளை பிள்ளை, என் மகள் பொம்பளை பிள்ளை, காது குத்தி இல்லைங்க.
ஆ
அந்த காது குத்தி சப்ஜெக்டை அதில் கொஞ்சம் தெளிவு கொஞ்சம் எழுத வேணும் வந்து.
ஆ சரி.
முதலாவது விஷயம் அவர் கேட்கிறார் வந்து காது குத்துறது சம்பந்தமாக. இந்த மார்க்கத்தில் சில விஷயங்கள் நேரடியாக தடுக்கப்படும். எது நேரடியாக தடுக்கப்பட்டதோ அந்த விஷயங்கள் நேரடியாக ஹராம் என்ற வார்த்தையில் நாங்கள் சொல்லுவோம். சில விஷயங்கள் இருக்கும் நேரடி கட்டளை இல்லாமல் பொது கட்டளையாக இருக்கும், தடுக்கப்பட்டிருக்கும் பொது கட்டளை பொதுவாக வந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு லா துல்கு ஐதியக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கரங்களை நாசத்தின் பால் நீட்டாதீர்கள் என்று குர்ஆன் வசனம் வருது. நாசத்தில் நீட்டக்கூடாதுன்னு வருது. நாசமான காரியத்துக்கு கையை பயன்படுத்தக்கூடாது, அதாவது நாசமான காரியங்களை ஈடுபடக்கூடாதுன்னு அர்த்தம். இந்த வசனத்தை வச்சு பல சட்டம் எடுப்பாங்க. ஒன்று, தற்கொலை செஞ்சு கொள்ளக்கூடாது. முதலாவது நாசம் அதுதானே, என் உயிரை நான் பறிச்சு கொள்றது, என் கையால் நடக்கிறது. தன்னை தற்கொலை செய்யறது மட்டும் இல்லை, அடுத்தவனை கொலை செய்கிறதோ, அடுத்தவனுக்கு தீங்கிழைக்கிறதோ, வீணான காரியமோ, இப்படி நாசமான எந்த காரியத்துக்கும் கையை போட்டுறாதீங்க என்ற அர்த்தம் இருக்குது. இன்னொரு அர்த்தம் இருக்குது, சிகரெட் குடிக்காதீங்கன்னு சொல்லுது. இது எப்படி சொல்லுது? நேரடியாக வசனம் வந்துச்சா சிகரெட் குடிக்க வேணான்னு வரல, நாசத்துக்கு கையை போடாதீங்கன்னு வருது. கையை நீட்டாதீங்கன்னு. சரியா கையை நீட்டுவான் பாருங்க. சிகரெட் குடிப்பான் எப்படி? இப்படி விரல்ல வச்சு தான் குடிப்பான். அஞ்சு விரல் ஆறாவது விரலா சிகரெட் இருக்கும். சரியா கையை போடுறானா? கையை போடுறான். நீட்டாதீங்க நாசத்துக்கு. குடிச்சா என்ன நடக்கும்? பெக்கெட்லேயே அடிச்சிருப்பான். ஸ்மோக்கிங் கோசஸ் கேன்சர். பொய் தானே, பித்தலாட்டக்காரன். சரியண்டா ஸ்மோ இவ்வளோ பொதுமக்கள் மேலே அக்கறை உள்ளவங்களா இருந்தால் டொபாக்கோ கம்பெனியை இழுத்து மூடிக்கணும். எல்லாம் ஏமாத்துறான். இப்படி தான் உலகமே போகுது. நடிப்புலையும் எல்லா வேஷத்துலையும் தான் உலகம் ஓடும். டொபாக்கோ கம்பெனிக்காரனை மூடாம சிகரெட்ல ஸ்மோக்கிங் கோசஸ் கேன்சர். ஒருத்தர் வந்தார், ஒரு ஜனாதிபதி நம்ம நாட்டில், ரொம்ப எதிர்ப்பா நின்று போதைப் பொருளுக்கு வஸ்துக்களுக்கு எதிராக செயல்பட்டாரு. அந்த ஆள் என்ன பண்ணி விட்டாருண்டா, பேக்கெட்ல வந்து கேன்சர் வாயை போட்டுறணுமெண்டா. அவனாவது டொபாக்கோ கம்பெனி இழுத்து மூடுவானான்னு பார்த்தா சிகரெட் பேக்கெட்ல கேன்சர் வந்த வாயிட்ட போட்டோவை போட்டு விட்டான். இதுவாடா, இதெல்லாம் பார்த்து திருந்துற மக்களா இருந்தா நம்ம நாடு எப்பவோ முன்னேறி இருக்கும். இதெல்லாம் ஆகுற வேலை இல்லை, பொய்யான வேலை தான். ஆனால் என்ன சொல்லப்படுது? கண்டிப்பாக உனக்கு புற்றுநோய் வரும். அப்ப இந்த சிகரெட்டை குடிக்கும் போதே நாங்கள் புற்றுநோயை விரல மாட்டிக்கொள்ற மாதிரி ஒரு வேலை, அது கூடாதுன்றதுக்கு இந்த வசனம் வரும். இந்த மாதிரி காது குத்தாதீங்கன்னு நேரடியாக குர்ஆன்ல வரல, காது குத்த வேணான்னு நேரடியாக ஹதீஸ்லையும் வரல. ஆனா அந்த கருத்தை வலுப்படுத்துற மாதிரி குர்ஆன் வசனங்கள் ஏராளமாக வருது, ஹதீஸ்கள் ஏராளமாக வருது. எப்படி வருது? நான் ஏற்கனவே இப்லீஸ் சம்பந்தமாக ஒரு வசனம் சொன்னேன். அது சரியா குர்ஆன்ல நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி பதினெட்டு நூற்றி பத்தொன்பதாவது வசனங்கள். அந்த வசனத்தில் இப்லீஸுக்கு வந்து அல்லாஹ் லானத் பண்றான். லானஹுல்லா, அல்லாஹ் அவனை சபித்து விட்டான். வக்கால, இப்லீஸ் சொன்னான், லா அத்தஹிதன்ன மின் இபாதிக்க நசீபம் மஃரூலா, உன்னுடைய அடியார்களில் ஒரு குறிப்பிட்ட சாராரை நான் பிடித்துக் கொள்வேன். வல உலில்லன்னஹும், அவர்களை நான் வழிகெடுப்பேன். வல உமன்னியன்னஹும், அவர்களுக்கு நான் ஆசை வார்த்தை சொல்வேன். வல ஆமுரன்னஹும், அவர்களுக்கு நான் கட்டளையிடுவேன். அல்லாட அடியார்கள் ஒரு சாராரை பிடிச்சு இப்லீஸ் என்ன செய்வானாம்? முதல்ல வழிகெடுப்பானாம். ஆசை வார்த்தை சொல், வழிகெடுக்கிற விதங்கள் வருது. இப்ப ஆசை வார்த்தை சொல்லுவானாம். வல ஆமுரன்னஹும், கட்டளை இடுவானாம். என்ன சொல்லி கட்டளை இடுவானாம்? ஃபல யுபத்தி குன்ன ஆதானல் அன் ஆம், கால்நடைகளுடைய காதுகளை அறுக்குமாறு. அதாவது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடுற மாதிரி வேலைகள், சிறுக்கு சிறுக்கான காரியங்கள், பூஜை நடத்துறது, பலி கொடுக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் செய்வதற்கெல்லாம் நான் கட்டளையிடுவேன், சிறுக்கில மூழ்க வைப்பேன் என்றான். அதே போல வல ஆமுரன்னஹும், மீண்டும் அவர்களுக்கு கட்டளையிடுவேன். ஃபல யுகையிருன்ன ஹல்கல்லாஹ், அவர்கள் அல்லாஹுவின் படைப்பிலே மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். அல்லாட படைப்பு இருக்குதே, அதை மாத்துறது சைத்தானுடைய செயலாக இருக்கிறது, அல்லாஹ்வின் சாபத்தை பெற்ற செயலாக இருக்கிறது. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வமை யத்தஹித சைத்தான வலியன் மின் தூனில்லா, யார் அல்லாஹ்வை விட்டு சைத்தானை தன்னுடைய வலியாக ஆக்கிக் கொள்கிறார்களோ, ஃபகத் ஹசிர ஹுஸ்ரானன் முபீனா, அவர்கள் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? பல யுகையிரன்ன ஹல்கல்லா, அல்லாஹ்வோட படைப்பிலே மாற்றங்களை ஏற்படுத்துவான் என்று சபதம் எடுக்கிறான். இப்ப பாருங்க, அல்லாஹ் தாலா நம்மளை படைக்கும் போது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அழகான முறையில் அல்லாஹ் தாலா படைச்சிருக்கிறானா இல்லையா? அழகான முறையில் அல்லாஹ் தாலா அந்த படைப்பில வடிவமைச்சிருக்கிறானா இல்லையா? எல்லாம் அழகான முறையில் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். அப்ப பெண்கள் அல்லாஹ் படைக்கிறான். இந்த பெண்களை வந்து அல்லாஹ் தாலா இந்த காதுல ஏதாவது ஓட்டை போடுற மாதிரி ஒரு ஏற்பாடு அல்லாஹ் செஞ்சிருக்கிறானா? செஞ்சிருக்கிறானான்னு கேட்கிறேன். ஆண்களுக்கு செஞ்சிருக்கிறானா? ஓட்டை போட வேண்டிய இடத்துக்கு அல்லாஹ் போட்டானா இல்லையா? இந்த மூக்கை வந்து சரியா தானே அல்லாஹ் வச்சிருக்கிறான். மூக்கு பாருங்க, சரியா வந்து இப்படி ஷேப்ல இருக்குது. இந்த மூக்கு உள்ள துண்டை மூக்கை வைக்காம ஃபுல் ஓட்டையா வச்சேன்னு வைங்களேன். இப்ப ட்ரையாங்கல் ஷேப்ல ஒரு ஓட்டை இருக்குது, மூக்கு இல்லை. பேசலுமா? பேச போல எல்லாம் மூக்கால தான் பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் சலாம் இப்படி தான் பேசலும். மூக்கால பேசுறாங்கள பாத்துக்கிறீங்களா? மூக்கு கொஞ்சம் அப்படி இப்படி சப்பையா கிப்பையா போச்சுட்டாலும் மூக்கால பேசுவாங்க. மூக்கே இல்லாம போச்சுன்னு வைங்களே, அந்த ஃபுல்லா அந்த தலை எலும்பு ஓடு மட்டும் மண்டை ஓடு மட்டும் இருந்து இருக்கிற மாதிரி ஒரு ஷேப்ல இருந்தா கிட்டக்கு யாராவது வருவானா? மலைக்கு வெளி சரி இப்படி வச்சிருந்தா அல்லாஹ் தாலா அந்த மூக்கை ஓட்டையை கீழே வச்சிருக்கிறான். மேலே வச்சு விட்டுருந்தான்டா, மேலே இருக்குது இப்படி ஓட்டை, கீழே இருக்குது மூக்கு. மலைக்கு வெளியே போவேலுமா?
மூக்குக்குள்ள தண்ணி பெற்றும் சளி தானா வந்துடும். மூக்கு கீழே ஓட்டை இருக்கும் போதே மலைக்கு வெளியே போகலாது, சளி பிடிக்குது. மேலே ஓட்டை வச்சு விட்டா அங்க வானத்திலேருந்து வார தண்ணியெல்லாம் மூக்குக்குள்ளால வந்து வாய்க்குள்ளால வந்து எல்லாரும் இந்த ரெண்டு மூணு கொஞ்சம் மழை பெஞ்சா போதும் ரெண்டு மூணு டேங்குக்கு தண்ணி குடிச்சு கொண்டு வெளியே எரிக்க வேண்டி வரும். என்ன அர்த்தம்? அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லதி லஹு முல்கு சமாவாத்தி வல் அர்லி, அல்லாஹ்க்கு தான் வானங்கள் ஆட்சியும் பூமியில் ஆட்சியும் இருக்குது. வலம் யத்தஹிது வலதன், எந்த ஒரு மகனையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. வலம் லக்குன் லஹு வலம் யகுன் லஹு ஷரீக்கும் ஃபில் முல்கி, அதிகாரத்தில் அல்லாஹ் அவனுக்கு யாரையும் கூட்டு கூட்டு சேர்க்கவும் இல்லை. வஹலக குல்ல ஷைஇன், அனைத்தையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஃபகத்தரஹு தக்தீரா, எல்லாத்தையும் நிர்ணயம் செய்து நிர்ணயித்து படைத்திருக்கிறான். எங்க எப்படி எது இருக்க வேண்டுமோ அங்க அப்படி அதுவே அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். மனுஷனை லக்கது ஹலக்கனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதன் அழகான ஒரு வடிவத்திலே அல்லாஹ் படைத்திருக்கிறான். எந்த இடத்துல புரு புருவம் சாதாரண ஒரு முடியாங்க இது இது இந்த புருவ முடி இல்லைன்னு வைங்களே, ஒருத்தனை பார்க்க இயலுமா? அது என்ன இங்க மட்டும் ரெண்டு லைன்ல முடிய வந்து நிக்குது? யோசிச்சு பார்க்கலையா நீங்க? புருவத்துல முடி, கையில இருக்கக்கூடிய ரோமங்கள், முக உடம்புல இருக்கக்கூடிய ரோமம் எல்லாமே அச்சொட்டாக எந்த இடத்துல எப்படி அமையணும் என்றதை அல்லாஹ் நிர்ணயிச்சிருக்கிறான். எதுக்கு இந்த காதை வந்து சைட்ல வச்சான்? காதை தலைக்கு மேல எப்படி வச்சிருந்தா திரும்ப உடம்புக்குள்ள தண்ணி வந்திருக்கும். காதை வேற யானை காது மாதிரி வச்சிருந்தா மனுஷன் உடம்புக்கு யானை காது, அப்ப காது பூ காது குத்தேலுமா? எத்தனை காது குத்த வரும்? எல்லாத்தையும் அல்லாஹ் அளவு நிர்ணயம் செஞ்சு படைச்சிருக்கிறான் என்றா இந்த காதுல சோனைகளை அல்லாஹ் தஆலா எப்படி வச்சிருக்கிறான்? அழகான ஒரு சதத்துண்டை வச்சிருக்கிறான். அதுல விஷயங்கள் இருக்குது. இதை ஓட்டையாக்குறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தான்? இதுதான் கேள்வி. பல யுகையிரன்ன ஹல்கல்லா, அல்லாஹ்வுடைய படைப்புல மாற்றம் செய்வதில் இது வருமா வராதா? வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பச்சை குத்த விடும் பெண்களும் யாரெல்லாம் பச்சை குத்திக் கொள்வார்களோ பச்சை குத்துவதற்கு அனுமதிப்பார்களோ, யாரெல்லாம் புருவ முடியை அகற்றுவார்களோ அகற்றுவதற்கு அனுமதி கொடுப்பார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பிலே மாற்றங்களை ஏற்படுத்துவார்களோ அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான் என்று ரசூலா சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய படைப்பில் இது மாற்றமா இல்லையா? கேளுங்க, ஏன் பொம்பளை பிள்ளைகள் காது குத்துறாங்கண்டு? காது குத்தாம விட்டா ஏ பொம்பளை புள்ள மாதிரியே இல்லை, என்ன பொம்பளை புள்ள மாதிரியே இல்லை, நீ யார் அதை சொல்ல? அல்லாஹ்க்கு தெரியாதா? ஆம்பளைய பொம்பளைய வித்தியாசமாக்கி படைச்ச அல்லாஹ்க்கு தெரியாதா? ஆம்பளைக்கு என்ன வைக்கணும் பொம்பளைக்கு என்ன வைக்கணும் என்று அல்லாஹ்க்கு தெரியாதா? ஆம்பளை பொம்பளைக்கு எத்தனையோ வித்தியாசம் இருக்குது. நாங்க தலைமுடி வளர்க்கலாங்க, பிரச்சனை இல்லை தானே, எவ்வளோ நீட்டம் வேண்டாலும் வளர்க்கலாம். ஒரு ஆம்பளை இடுப்பு அளவுக்கு தலைமுடியை வச்சிருந்தா எப்படி இருக்கும்? சன்சில்க் ஹேர் அவனை எப்படி நினைப்போம்? இவன் நம்ம இனத்தை சேர்ந்தவன் மாதிரி இல்லையே சொல்லிடுவோமா இல்லையா? ஏன் சொல்லுவோம்? உனக்கு முடி இருந்தால் ஒரு அளவு, முடியை வளர்த்தாலும் அந்த தோல் புஜம் அளவுக்கு வர்றான். அதை விட தாண்டி போனால் ஒரு பொன்னிட்டேல கட்டி கொண்டு ஒரு ஆம்பளை போகிறான் ரோட்டில், ஆ நல்லா இருக்குது, ரசிப்போமா? ரசிக்க மாட்டோம். இதே ஒரு பொம்பளை வருது, இந்த மொட்டை அடிச்சு கொண்டு வந்து நிற்குது. ஆம்பளை மொட்டை அடித்தா பரவாயில்ல, பொம்பளை மொட்டை அடிச்சு கொண்டு வந்து ஏய் முக்கத்து டோக்கியன் எப்படின்னு கேட்டால் இது பொம்பளையா பிசாசான்னு கேட்பான். பிசாசு இஸ்லாத்துல இல்லை, ஒரு பேச்சு வழக்குக்கு சொன்னேன். குரல் இருக்கக்கூடிய நளினம், ஆம்பளை பேசும்போது ரஃபா பேசுவான். நான் இப்போ உங்களுக்கு இனிய எளிய மார்க் நடத்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி இப்படியாட்டா என்ன என்ன வாய்ஸ் எல்லாம் மாறுது, ஒரு மாதிரி ஆயிடாரு அப்படின்னு கேட்பீங்க. இதே ஒரு பொம்பளை வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் இப்படியாண்டா கல்யாண பேச்சுவார்த்தை நடத்துகிற டைம்ல அஸ்ஸலாமு அலைக்கும் வாப்பா எனக்கு மா மாப்பிள்ளைய நல்லா பிடிச்சிருக்குது ஏண்டா மாப்பிள்ளை உடனே ஓடிடுவான். இவளோட நான் வாழ்ந்தேன்டா என்கிட்ட ஸ்பீக்கர் எல்லாம் அவுட் ஆகிரும். அவக்கு தெ அல்லாக்கு தெரிந்தானே எங்க இனிமே வைக்கணும், எங்க நளினத்தை வைக்கணும், எங்க வளைவை வைக்கணும், எங்க நெளிவை வைக்கணும், அதெல்லாம் வச்சுட்டான். இவங்க யார் அதை தீர்மானிக்க? மொத்த உலகமும் சேர்ந்து அல்லாட படைப்புல குறை சொல்ற மாதிரி காது குத்தினா தான் பொம்பளை புள்ள, குத்தாட்டித்தான் ஆம்பளை புள்ள. என்ன இது? அப்படி ஒரு விதிமுறை இஸ்லாத்துல இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல பெண்கள் காதி குத்தி கொண்டிருந்தாங்கன்னு வரல, குத்தாம சும்மா தொங்க விட்டு கொண்டிருந்தாங்கன்னு வரல. பெண்கள் தான தர்மம் பண்ணும்போது காதில் இருந்ததை கலட்டி போட்டாங்கன்னு வருது. கலட்டி போட்டதனால அவங்க குத்தி தான் இருந்தாங்கன்னு சில பேர் ஃபத்வா கொடுத்து காது குத்துறதை அனுமதிச்சிருக்கிறாங்க. இது அல்லாட வசனத்துல காதுல ஓட்ட போடுவதனால அல்லாட படைப்புல மாற்றம் நடக்குதா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் வேணும். மாற்றம் நடக்குதுண்டா செய்ய முடியாது. அப்ப சாப சாபாக்கள் காதுல இருந்ததை கலட்டி போட்டாங்கண்டா ஏற்கனவே அவங்க ஜாகிலியா காலத்துல குத்தி இருந்ததை கலட்டி போட்டு இருக்கலாம், அல்லது அவங்க காதுல தொங்க விட்டு இருக்கலாம். உம்மு ஜர்உ அபூ ஜர்உடைய செய்தி நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? முற்காலத்தில் வாழ்ந்த பதினோரு பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களை பற்றி வர்ணனை செய்து பேசிக் கொண்டார்கள். ஏண்ட கணவன் மொசல் மாதிரி, இன்னொருத்தர் ஏண்ட கணவன் வந்து பௌர்ணமி நிலவு மாதிரி, இப்படி ஒவ்வொரு கணவன்மார்கள்ட்ட குறை நிற பேசிக்கொண்ட பதினோரு பெண்களுடைய வரலாறு சஹீஹுல் புகாரில் வருது. அதுல ஒரு பெண்மணி சொல்றாங்க, ஏண்ட கணவன் வந்து அபூ ஜர்உ, அவர் இப்படிப்பட்டவரண்டா, நான் எத்தனை மணிக்கு எழும்பினாலும் என்னை விட்டுருவாரு, என்னைய எழுப்பவே மாட்டார். பொம்பளை விருப்பம் தானே அது, ஆக்காம இருந்தா நல்லா இருக்குமே, டெய்லி கடையில சமையல் எடுத்தா இது என்ன எப்ப பார்த்தாலும் சமையல்ல சமையல் அறையில சமையல் அறையில, அதான் வெளியே கூட்டி போக கேட்கிறேன், என்னை எங்க சரி வெளியே கூட்டி போ. இவனும் கூட்டி போவான். பேருவல பீச்சுக்கு எத்தனை தடவடி உன்னைய கூட்டி போறது, அதே கிச்சிமலை பள்ளிக்கிட்ட பீச்சுக்கு எத்தனை தடவை, லைட் ஹவுஸுக்கு எத்தனை தடவடி கூட்டி போறது. ஏலாம் ஏன் சமையல் அறைக்குள்ள இருந்து வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆவி வெளியே போயிடணும் எங்கேயாவது. நீ அனு கூட்டி போகலன்னு வைங்க, கிணத்துக்குள்ள பாஞ்சிருவா ஒரு நாளைக்கு. ஏன்னா அந்த இரிட்டேஷன்.
அப்ப இந்த சமையல் அறையில அவங்க இருக்கிற மாதிரி அவர் சொல்றார், நான் வந்து என் கணவன் என்னை எழுப்ப மாட்டார், என்னைய வந்து அவருடைய மாமி நல்லம், என் மைனி நல்லம், யாரெல்லாம் பெண்களுக்கு தீங்கோ அவங்க எல்லாம் நல்லம் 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 என்று அந்த பெண் சொல்றா. சொல்லிட்டு என் கணவன் என்னைய நகைகளை போட்டு அலங்காரம் செய்வாள். பொம்பளைகளுக்கு பிடிச்ச ஒரு விஷயம், நகையை போட்டு தலையில போயிட்டு நீங்க தலையில ஒவ்வொரு ஒவ்வொரு முடிக்கு நகை போட்டு கொடுத்தாலும் பரவாயில்லண்டு வாழ்வாள். அப்ப நகை போட்டு என்னை அலங்காரம் செய்வாள், வெளியே காட்டுறதுக்கு இல்ல, அவக்கு காட்டிக் கொள்றதுக்காக. அதுல என்னுடைய நகைகளை என் மீது தொங்க விடுவார், குத்தி விடுவார் என்று வரல, தொங்க விடுவார். அப்ப முற்காலத்தில இருந்த பழக்கத்துல எப்படி நகையை தொங்கி கொள் தொங்க வச்சு கொள்வாங்க. இப்பதான் என்ன பண்ணிட்டான்டா, குத்திட்டான். சரி, காதை குத்துறதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னு வைங்க, மூக்க குத்துறாங்க, அலங்காரத்தை வெளிப்படுத்தும். மூக்கோட நிக்கிதா, இங்க குத்துது, இங்க குத்துது, புரியில குத்துது, நாக்குல குத்துது, உதட்டுல குத்துது, பல்லுல என்னாலும் குத்தி கொள்ள எலுமெண்டா. மாடுகளுக்கு அடையாளம் போட்ட மாதிரி எல்லா இடத்திலும் குத்து குத்து என்று குத்தி ஒன்று உலகத்துல வாழுது ஒரு பொம்பளை உடம்பு முழுக்க குத்தி, அதுக்கு சாபத்துல உச்சகட்டத்துக்கு போயிட்டு. அல்லாட படைப்புல மாற்றங்கள் அவசியம் இல்லாத காரியம், மார்க்க மாற்றம் செய்ய வேணாண்டாச்சு, செய்யக்கூடாது. எனவே காது குத்துவதிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும்.